அதை திருப்பி போட்டு பாருங்கள். விழாதிரு மனிதன் விழாதிருக்க திருவிழாக்கள் தேவைப்படுகின்றன. சித்திரை திருவிழா முத்திரை பதிக்கும் ஒரு திருவிழா. மதுரை மாநகரே விழா கோலம் பூண்டுள்ளது. மதுரையில் இருக்கும் ஒவ்வொரு குடும்பமும் தன்னுடைய குடும்ப விழாவாக இதனை கொண்டாடி வருகின்றனர். அத்தகைய சிறப்பு மிக்க இந்த மீனாட்சி அம்மையின் இத்தகைய மணிமகுடம் சூட்டும் விழாவை நாமும் அவ்வாறே கொண்டாடுவோம். குமர குரு குருபர அடிகள் தொடுக்கும் கடவுள் பழங்கள் புத்திர காமேஷ்டி என்று ஒரு யாகம் செய்தார்கள். அந்த யாகத்தின் பயனாக ஒரு சிறு குழந்தை வடிவில் பார்வதி தேவியானவள் அந்த யாக குடும் குண்டத்திலிருந்து வெளிப்பட்டாள். அழகா பாவாடை சட்டை போட்டு சின்ன குழந்தை வெளியில வருது. வந்தவுடன் இந்த குழந்தை என்ன செய்கிறது தெரியுமா? காஞ்சன மாலையின் மடியில் போய் அமர்கிறது. அம்மா என்று அழைக்கிறது. அந்த சொற்களில் சொக்கி போனாள் காஞ்சன மாலை. ஆனால் குழந்தையை கவனித்தால் எப்பொழுதுமே பெண் குழந்தைகளுக்கு இரண்டு ஸ்தனங்கள் இருக்கும். ஆண் சிறந்து விளங்குகிறாள். பாண்டிய குலத்தின் ராஜகுமாரி, பாண்டிய குலத்தின் இளவரசி. அப்படியென்றால்.